அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாத தேய்பிறை பஞ்சமி குறித்த பதிவு தான். பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி மாசி மாதத்தின் 5ஆம் தேதி திங்கட்கிழமை நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த நாளில் நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனை தீரணும், இனிமேல் ஒரு ரூபாய் கடன் கூட நமக்கு மிச்சமில்லாத அளவுக்கு நம்ம அடைச்சி முடிக்கணும், நிம்மதியாக சந்தோஷமாக எல்லாரையும் போல வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பூஜை எந்த மாதிரி செய்யணும், அதுக்கான ஏற்பாடுகள் எந்த மாதிரி செய்யணும், கைப்பிடி அளவு பச்சரிசியை வச்சு எந்த மாதிரி தீபம் ஏற்றினா நம்மளுடைய கோடான கோடி கடனும் அடையும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லைன்னா கூட இந்த நாளில் நான் சொன்ன அந்த தீபத்தை மகாலட்சுமி தாயாரை நினச்சி நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னாலுமே நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த தேய்பிறை பஞ்சமி திதிக்கு அந்த சக்தி வந்து உண்டு. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமும் வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் பூஜைக்கான ஏற்பாடுகளெல்லாம் செஞ்ச பிறகு பூஜை அறையிலேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிருங்க. எங்களுக்கு வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கமே இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அது வந்து நகை கடனாக இருக்கலாம், வீட்டு கடனாக இருக்கலாம், எஜுகேஷன் லோன் அதாவது கல்வி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவாக இருக்கலாம். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வங்கிகளில் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது கடனே வச்சுக்கிட்டு அது தீர்றதுக்காக நம்ம இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். மேலும் நான் சொன்ன அந்த கடனெல்லாம் கணவர் பேரில் தான் இருக்குது, ஆனால் அவர் வந்து இது மாதிரி பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டார், மனைவியாகிய நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், அதுலேயும் எந்த தவறுமே கிடையாது. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை நாள் முழுவதுமே நமக்கு வந்து பஞ்சமி திதி இருக்குது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா சந்திர ஓரைன்னு சொல்லக்கூடிய காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். திங்கட்கிழமை நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யமகண்டம் அப்படிங்கிறது 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கும். இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது பீங்கான் பவுலோ அல்லது மண் அகலோ இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த 3 நாள் ஆன ஏதாவது ஒரு பொருள் தான் எடுத்துக்கணும். பிளாஸ்டிக்கோ சில்வரோ வந்துட்டு பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தினா அதில் எந்த ஒரு பலனுமே இதுக்கு கிடைக்காது. நான் சொன்ன அந்த 3 பொருட்களில் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் இந்த மாதிரி 3 பொருளில் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய அம்சமாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருடைய பிறந்த வீட்டு சீதனம்னு இந்த கல்லுப்பு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரணத்தினால தான். இந்த கல்லுப்புக்கு சுக்கிரனுடைய அம்சமும் உண்டு, சந்திரனுடைய அம்சமும் உண்டு. இதை வந்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது கடன் பிரச்சனையும் தீரும், செல்வ வளமும் வந்து அதிகரிக்கும். ஆல்ரெடி சமையலறையில் இருக்கிறத எடுத்துக்கிறத விட வீட்டு பூஜை அறையில் தனியாக பரிகாரத்துக்குன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிரிக்காத பேக்கெட் ஏதாவது ஒன்று வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து எடுத்துக்கலாம். உங்களுடைய வலது கையால் இந்த கல்லுப்பை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து டைட்டாக பிடிச்சு அதன் பிறகு இந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 5 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு அப்படிங்கிறது வீட்டில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களையும் எதிரி தொல்லைகளையும் கடன் பிரச்சனையும் நீக்க வல்லது. அதே போல் பண தடையும் வந்து நீக்கிறதுக்கு இந்த கிராம்பானது உதவியாக இருக்கும். 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பஞ்சமி திதியாக இருக்குது. பஞ்சமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. மேலும் இது வாராகி அன்னைக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் இங்கே 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. அது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை சமையல் அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு பட்டையாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நீங்கள் கண்ணாடி பவுலில் வந்துட்டு அந்த உப்பை வந்து போட்டு வச்சுட்டீங்க. இப்போ உங்கள் முன்னாடி வந்து இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு 5 கிராம்பையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு வாராகி அம்மன் பக்தர்கள் அவங்கள நினச்சி எனக்கு இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்யாதவங்க மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வந்துட்டு நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இதை நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து இந்த கல்லுப்பு மேலே வந்து வைக்கணும். அதாவது ஒரு மண்ணில் வந்துட்டு செடி நட்டு வைக்கிறோம்னா எப்படி குத்தி வைப்போம், அதே மாதிரியே இந்த கிராம்பை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இடைவெளி விட்டு நீங்கள் இந்த கல்லுப்பில் வந்துட்டு சொருகி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிராம்புனுடைய அந்த மொட்டு பகுதி வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். காம்பு வந்து உள்ள உப்புக்குள்ளே புதஞ்ச மாதிரி வந்து இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் இப்போ நமக்கு தெரியும். இப்போ இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த பட்டையை நீங்கள் சாதாரணமாக வந்துட்டு பயன்படுத்துறதை காட்டிலும் ரெட் கலர் அல்லது க்ரீன் கலர் இங்கு வர பேனா இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பேனாவை பயன்படுத்தி இந்த பட்டையில் நான் சொல்லக்கூடிய பணவசிய நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறது சிறப்பு. பட்டையிலையும் எழுதிக்கிட்டு கையில் வச்சு சொல்லும் போதும் இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இது கொஞ்சம் இன்னும் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும், அதுக்காக தான் சொல்கிறது. பேனா கிடச்சிச்சின்னா மறக்காமல் பட்டையில் இந்த நம்பர் வந்து எழுதிக்கோங்க. 808520741, 808520741. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. பேனாவே கிடைக்கல அப்படிங்கிறவங்க உங்களுடைய உள்ளங்கைக்கு நடுவில் இந்த பட்டையை வச்சுட்டு கண்களை மூடி இந்த நம்பரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். கூடவே உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரியும் இப்போ உங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் அடைப்பதற்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதெல்லாம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அதெல்லாம் நீங்கள் யார் யாருக்கு கொடுக்கணுமோ எல்லாத்துக்கும் கொடுத்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்த மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த கிராம்பு வந்து ஆல்ரெடி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு நடுவில் இந்த பட்டையை வந்துட்டு நீங்கள் குத்தி வச்சுருங்க. அதாவது நல்லா செங்குத்தாக வந்துட்டு குத்தி வச்சுருங்க. இப்போ உங்களுடைய உள்ளங்கை வச்சு மறுபடியும் ஒரு முறை வந்துட்டு கடவுளை வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு பூஜை அறையில் கொண்டு போயிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி அந்த தெய்வத்துக்கு முன்னாடி இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் வச்சிருங்க. இது வந்து 21 நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். அதாவது 3 வாரங்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 3 வாரங்கள் கழித்து இந்த கிராம்பையும் பட்டையும் நீங்கள் எங்கேயாவது ஓடுகின்ற நீர்நிலைகள்லையோ அல்லது கால்படாத இடத்துலையோ மரம் செடி கொடி அடியிலையோ வந்துட்டு போட்டு விட்டுருங்க. இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இந்த கல்லுப்பை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய கைகளால் எடுங்க. எத்தனை முறை எடுக்க முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் எடுங்க. எடுத்துட்டு இப்போ அந்த தண்ணிக்குள்ளே இந்த கல்லுப்பை கொட்டி உங்களோட கைகளால் நல்லா அழுத்தி பிடித்து அப்படியே வந்துட்டு நீங்கள் கரைச்சி விடுங்க. இந்த கல்லுப்பு கரையிற மாதிரியே உங்களுடைய கடன் பிரச்சனையும் வந்து கரைஞ்சி போகிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிகிட்டே கரைச்சி விடுங்க. இந்த கல்லுப்பு முழுசாக கரைஞ்ச பிறகு தான் நீங்கள் இதை வந்து வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு ஊற்றி விடணும். அப்படி ஊற்றும் போது அந்த வாஷ் பேசனில் சிங்க்லேயோ வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு அழுக்குகளும் வச்சுருக்கக்கூடாது. குறிப்பாக அந்த சிங்க்லெல்லாம் இந்த அழுக்கு பாத்திரம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அங்கே நீட்டாக இருக்கும்போது தண்ணியை நல்லா திருவி விட்டு அதே ஃப்ளோவில் நீங்கள் இதையும் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். ஆனால் இந்த 21 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து நிச்சயம் உங்களுக்கு பணவரவு உண்டாகி இருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே வெளியில் வருவீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.